ஹலோ வியூவர்ஸ், மேலும் பல புதிய தகவலுடன் உங்கள் ராம். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ, தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் ஒரு வீடியோ ப்ளே பண்றேன், அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க.
ಹಾಯ್ ಬಂಗಾರಿ, ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ ಕಣೆ. ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಒಂದೊಳ್ಳೆ ಹುಡುಗಿನೋ ಅಲ್ಲ ಹುಡುಗನ, ಒಳ್ಳೇದಾಗಲಿ, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬ ಹಿಂಗೆ ಚೆನ್ನಾಗಿರ್ಲಿ.
பையன் பேசினார் பாத்தீங்களா, அந்த பையனுக்கு ரேபிஸ் வந்திருக்கு. எதனாலனா நாய் கடிச்சனால ரேபிஸ் வந்திருக்கு. அவர் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அவர் வந்து தன்னோட காதலிக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வீடியோ காலில் அவங்க காதலிக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா அம்மா தான் பக்கத்தால அழுதுகிட்டு இருக்கிறது. அவங்க வந்து அந்த பையன் வந்து தன்னோட காதலிக்கிட்ட ஒரு விஷயம் தான் சொல்றாரு. அது என்னன்னா, அந்த வீடியோல அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை உண்மையா காதலிக்கிறேன், ஆனா என்னோட நேரம் உன் கூட சேர முடியாம போயிடுச்சு, நீ என்னோட இறுதி சடங்குக்கு வந்து கலந்துக்கோ, அப்பதான் என்னோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வேற யாராவது பார்த்திருந்தாலே அழுதுருப்பாங்க. தன்னோட அம்மா அப்பாவே அந்த பொண்ணுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டிருந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுருக்காங்க. இந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா தயவு செஞ்சு நாய் கடிச்சதுன்னா அதுக்கு போய் வேக்சின் போடுங்க. நீங்க தனியார் மருத்துவமனையில போய் காசு கொடுத்து தான் போடணும்னு கிடையாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீயாவே போடுறாங்க. தயவு செஞ்சு இதுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி போயிட்டு வேக்சின் போடுங்க. நாய் கடிக்கிறதுனால என்ன ஆயிட போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் அப்படியே விட்டுறதுனால நிறைய பேர் வந்து இறந்தும் போயிடுறாங்க. தயவு செஞ்சு வேக்சின் போடுங்க. பாய் மக்களே.